பூசணிக்காய்க்கு போகணும்ல சரி முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சதுன்னு ஒரு கதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அதோடைய விளக்கம் யாருக்கா தெரியுமா ஒரு புத்தகத்துல தான் படிச்சேன் அது உண்மையா என்னன்னு தெரியல ஆனா நல்லா இருந்தது என்ன அப்படின்னா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பணக்காரர் ஒரு ஊர்ல இருந்திருக்கிறார் இந்த பணக்காரர் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஏழை ஒரு குடியானவன் இருந்திருக்கிறார் அவர் இந்த பூசணிக்காய் கொடி அவர் வீட்டுல வளர்த்திருக்கிறார் நல்ல அழகான பெரிய பூசணிக்காய் விளைஞ்சிருக்கு இந்த பணக்காரர் வாயை திறந்து கேட்டிருக்கலாம் இல்ல காசு கொடுத்து வாங்கியிருக்கலாம் சில பெரிய மனிதர்களுக்கு எப்பயுமே கொஞ்சம் சின்ன புத்தி உண்டு படக்குன்னு யாரும் பார்க்கல நினைச்சு அந்த பூசணிக்காவை திருக்கிட்டு வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டார் பெரியவங்க செய்யற தப்பு அவங்கள தவிர எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு இந்த பூசணிக்காய் திருநர்ல அவர் வீட்டுக்கு பின்னாடி தான் என் மச்சனை இருக்கான் இந்த பூசணிக்காய் திருநறல அவருக்கு பக்கத்து தெருவுல தான் என் பிள்ளை டியூஷன் படிக்குது இந்த பூசணிக்காய் திருநறல அந்த தெருவுல தான் நாங்கள் வீடு பார்த்துருக்கோம் இப்படியே சொல்லியிருக்காங்க காலம் ஓடிக்கொண்டே இருக்கிறது ரெண்டாவது தலைமுறை மூணாவது நாலாவது தலைமுறை வந்துருச்சு ஒத்த பூசணிக்காவை திருடிட்டு அந்த குடும்பமே அசிங்கப்பட்டிருக்கு அதுக்கப்புறம் எல்லாம் தான் இருந்திருக்காங்க இந்த நாலாவது தலைமுறை பேரனுக்கு ரொம்ப சங்கட்டமா இருந்திருக்கு என்னையா அந்த ஆள் ஒரு திருட போக நம்ம ரோட்டில் போகும் அந்த பூசணிக்காய் திருநாரில் அவருடைய பேரன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறாங்களேன்ட்டு அவங்க ஊருக்கு ஒரு ஞானி வந்திருக்கிறார் அவர்கிட்ட போய் சொல்லி அழுதுருக்கான் பணம் காசு சொத்தெல்லாம் இருக்கு ஆனா பூசணிக்காய் திருடுனாங்கன்னு ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க சாமி இது என்ன செய்யறது என்ன செஞ்ச அந்த பேர் மறையும் அவர் அப்படியே உனக்கு குறு ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துருக்காரு பார்த்துட்டு உங்கள்கிட்ட பண வசதி இருக்கா அதெல்லாம் நிறைய இருக்குது டெய்லி ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போட முடியுமா பத்து பேருக்கு என்ன ஐம்பது பேருக்கு சாப்பாடு போட முடியும் சரி டெய்லி ஒரு ஐம்பது பேருக்கு நீ சோறு போடு அனாதைகள் இல்லாதவங்க ஏழை எளியவர் யார் வந்தாலும் சரி டெய்லி ஐம்பது பேருக்கு சோறு போடு அப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சுவா அப்படின்ட்டு சரின்னு இன்னைக்கிலேருந்து இலவசமாக ஐம்பது பேருக்கு சோறு போடப்படும்னு எல்லார்ட்டையும் சொல்லி டெய்லி ஐம்பது பேர் யார் வந்தாலும் சரி ஐம்பது பேருக்கு சோறு போட்டுகிட்டே இருந்திருக்கிறார் மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் தான் ஆயிருக்கு ஆறாவது நாள் சொல்லியிருக்காங்க வந்தவங்களுக்குலாம் சோறு போடுவாங்க பாருங்க ஒரு வள்ளல் வீடு அவங்க வீட்டுக்கு பின்னாடி தாங்க நாங்க குடியிருக்கோம் வந்தவங்களுக்குலாம் சோறு போடுவாங்க பாத்தீங்களா அவங்க வீட்டுக்கு அடுத்த தெருவில் தான் நாங்க இருக்கோம் சில நேரம் நாங்களே அங்க போய் தான் சாப்பிடுவோம் வந்தவங்களுக்கெல்லாம் சோறு போடுவோம் இப்படியே பேசியிருக்காங்க பத்தாவது நாள் முடியும் போது முழு பூசணிக்காயை திருடிய வீடு என்கின்ற பேர் மாறி போய் சோறு போட்ட வீடு என்று அந்த வீடு மாறிவிட்டது இதுதான் முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச கதை